நல்லா கவனிங்க, நீங்க சாதாரண ஆள் இல்லை ஐயா. இயேசு ரத்தம் கொடுத்து உங்களை அழைச்சிருக்கிறார் ஐயா.
ஏய் பஹதுல் மன்னா.
ரத்தம் கொடுத்து அழைச்சிருக்கிறார் ஐயா.
Yes, yes, Lord.
ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன தெரிஞ்சுக்கல, நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன். நீ என் மேல முதல்ல அன்பு வைக்கல, நான் உன் மேல முதல்ல அன்பு வச்சேன். நான் உன்னை அழைச்சேன். நான் உன்னை அழைச்சதுனால உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. தாவீதுக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு தெரியுமா? அவனுக்கு தெரியும், நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், எங்க அப்பன் கூட என்ன சாப்பாட்டு கூப்பிடல, ஏழு பிள்ளைய கூப்பிட்டு யாரோ ஒரு தீர்க்கதரிசி வந்தாருன்னு ஓஹோன்னு விருந்து நடக்குது, நான் எட்டாவது பிள்ளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன அவர் கூப்பிடல. ஆனா ஆண்டவர் என்ன எனக்காக அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி நிறுத்தி, எட்டாவது பிள்ளை எங்க அவனை கூட்டிக்கிட்டு வா, அவன் வந்தாதான் சாப்பிடுவேன் அப்படின்னு.